இன்றைக்கி நம்ம வீடியோவில் சூப்பரான ஒரு முட்டை கிரேவி எப்படி செய்யலாம் பார்க்கலாம். செய்யறதுக்கு நான் அஞ்சு முட்டையை வேக வச்சு ரெண்டாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அடுப்பில் ஒரு பேன் வச்சுட்டு கொஞ்சம் எண்ணெய் சேர்த்துக்கலாம். நான் கொஞ்சம் எண்ணெய் நிறையா சேர்த்துட்டனால கொஞ்சம் எண்ணெய் எழுதி எடுத்துட்டேன். நான் எடுத்துகிட்டு தான் வெங்காயம் இப்போ சேர்க்குறேன். இவ்வளோ எண்ணெய்னு கேட்காதீங்க, நான் எடுத்துட்டேன். ஒரு அஞ்சாறு ஸ்பூன் எண்ணெய் எடுத்துட்டேன். இப்போ இதில் நாலு பல்லாரி வெங்காயத்தை பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அந்த கட் பண்ண வெங்காயம் நாலு பச்சை மிளகா கீரை சேர்த்துருக்கேன். சேர்த்து நல்லா லேசாக வதக்கிட்டு ஒரு முழு பூண்டை தோல் உரிச்சிட்டு நல்லா நசுக்கி வச்சுருக்கேன். நல்லா நசுக்கி அதுக்கு நல்லா அம்மிக்கல் தட்டி சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா வதக்கி விட்டுடலாம். வெங்காயம் நல்லா வதங்கட்டும். இந்த வெங்காயம் வதங்குற கேப்பில் தோசைக்கல் இன்னொரு ஸ்டவ்வில் தோசைக்கல் வச்சுட்டு கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துக்கலாம். அந்த எண்ணெயில் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு வெறும் மிளகாய்த்தூள், கொஞ்சமாக உப்பு, ரொம்ப உப்பு வேணாம். இப்போ இந்த முட்டைக்கு மட்டும் கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம். கால் டீஸ்பூன் கம்மியாகவே மஞ்சள் தூள். இது மூணு நல்லா அந்த எண்ணெயிலே சேர்த்து வதக்கி விட்டுருங்க. நல்லா எண்ணெயில் வதங்கின உடனே நம்ம வ ரெண்டு ரெண்டாக கட் பண்ணி வச்சுருக்க முட்டை எல்லாத்தையும் இப்போ இந்த எடுத்து தோசைக்கல்லில் வச்சிடலாம். இப்படி ஃபஸ்ட்டு ஒரு பக்கம் நல்லா வெந்த பிறகு எல்லா பக்கமும் அந்த மசாலா கோட்டாகணும். அப்போ திருப்பி போட்டுடலாம். ஒரு முட்டை மட்டும் ரொம்ப ஸ்ட்ரகிள் பண்ணிச்சு திருப்பத்துக்கு, கஷ்டப்படுதாங்க திருப்பினதை. எல்லா முட்டையும் திருப்பி விட்டுக்கலாம். நல்லா திருப்பி நல்லா ஃபுல்லாக அந்த மசாலா கோட்டாகிற மாதிரி ஆனோடனே ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிட்டுங்க. ரொம்ப அடுப்பை வந்து சிம்மிலேயே வச்சு செய்யுங்க இதை, இல்லைனாக்கா முட்டை ரப்பர் மாதிரி ஆகிடும். அதனால் அடுப்பை சிம்மில் வச்சுட்டு செஞ்சிங்கன்னா இப்போ நல்லா கோட்டான உடனே ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிடுங்க. நம்ம வெங்காயம் கொஞ்சம் வதங்கியிருக்குது. இப்போ கருவேப்பிலை கொஞ்சம் சேர்த்துடலாம். அதில் சேர்த்துட்டு மஞ்சள் தூள் கால் டீஸ்பூன் கொஞ்சம் கம்மியாகவே மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம். காரம் தேவையான அளவுக்கு வெறும் மிளகாய் தூள். நீங்கள் தேவைனாக்கா குழம்பு மிளகாய் தூள் இல்லை தனியாத்தூள் கூட சேர்த்துக்கலாம், அது நம்ம விருப்பம்தான். நான் இன்றைக்கி வெறும் மிளகாய் தூள் மட்டும் சேர்த்துருக்கேன். சேர்த்து நல்லா பச்சை வாசம் போகிற அளவுக்கு, அந்த மிளகாத்தூள் வாசம்லாம் போகிற அளவுக்கு நல்லா வதக்கிக்கோங்க. நல்லா வதக்கி விட்டுட்டு நம்ம வெங்காயம் ஏற்கனவே வதங்கியிருக்குது, இன்னும் கொஞ்சம் வதக்கி விட்டுட்டு நான் மூணு தக்காளி எடுத்திருக்கேன் இன்றைக்கி. கொஞ்சம் பெரிய சைஸ் தக்காளி தான். மூணு தக்காளியை நல்லா மிக்சியில் அரைச்சி வச்சுருக்கேன். அந்த அரைச்ச பியூரியை இது கூட சேர்த்து நல்லா அந்த பச்சை வாசம், தக்காளி வந்து ரொம்ப நேரம் வதங்கிறதுக்கு அந்த பச்சை வாசம் போகிற அளவுக்கு நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். கொஞ்சம் டைம் கொடுத்து வதக்கிக்கோங்க, அப்போ தான் நல்லாயிருக்கும். அடுப்பை கொஞ்சம் மீடியமான ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. ஹைலியும் மீடியம் ஃப்ளேம்லேயும் மாற்றி மாற்றி வச்சு வதக்கிக்கோங்க. கொஞ்சம் தக்காளி நல்லா சுருண்டு வந்துருச்சுது. இப்போ தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துடலாம். இன்னுமே அதில் பச்சை ஸ்மெல் கொஞ்சம் லைட்டாக இருக்கும், இன்னும் நல்லா வதக்கி விடணும். அந்த எண்ணெய் பிரிஞ்சு வர அளவுக்கு நம்ம வதக்கணும். இப்போ நல்லா வதக்கி விட்டுட்டு நான் கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கிறேன் இதில். இப்போ ஜாரை கழுவி கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கலாம். இன்னும் கொஞ்சம் தண்ணி சேர்த்து மூடி போட்டு ஒரு பத்து நிமிஷம் இதை கொதிக்க வச்சிடலாம். மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா இன்னும் நான் இன்னும் கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கிட்டேன். சேர்த்து கிரேவி கன்சிஸ்டன்சி வர அளவுக்கு இதெல்லாம் கொதிக்க வச்சுக்கலாம்.
பத்து நிமிஷம் கொதிச்சுனா தான் பச்சை வாசம்லாம் போய் நல்லாயிருக்கும். இப்போ எண்ணெய்லாம் பிரிஞ்சு வந்துருச்சுது, கொஞ்சம் கட்டியாகவும் ஆயிடுச்சுது. இப்போ நம்ம முட்டை வச்சுருக்கோம் இல்லையா, நம்ம தோசைக்கல்ல வறுத்து வச்ச முட்டை எல்லாத்தையும் இதில் சேர்த்துடலாம். எல்லா முட்டையும் சேர்த்துட்டு இப்போ அடுப்பு கொஞ்சம் மீடியம் ஃப்ளேம்லேயே இருக்கட்டும். இப்படியே கொஞ்சம் நேரம் வேகட்டும். ஒரு ரெண்டு நிமிஷம் இருந்தால் போதும். அதுக்கப்புறம் முட்டையெல்லாம் திருப்பி போட்டு அடுப்பு நல்லா ஃபுல் சிம்மில் வச்சுட்டு ஒரு அஞ்சுலேருந்து ஏழு நிமிஷம் அளவுக்கு மூடி போட்டு வேக வச்சுருங்க. திறந்து பார்த்தோம் அப்படின்னாக்கா நல்லா அந்த கிரேவியும் திக்காயிடும், அந்த முட்டையும் நல்லா எசன்ஸ்லாம் இறங்கி ரொம்பவே நம்ம கிரேவி சூப்பராக இருக்கும். முட்டை கிரேவியை ஒரு டைம் இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். இது சாதம், சப்பாத்தி, இட்லி, தோசை எல்லாத்துக்குமே சூப்பராக இருக்கும். ஒரு அஞ்சுலேருந்து ஏழு நிமிஷம் கிட்ட ஆயிடுச்சு. இப்போ கடைசியாக மல்லித்தழை தூவி நம்ம இதை சாப்பிட்றதுக்கு ரெடி ஆயிடுச்சு. இது சாதத்துக்கூடையுமே ரொம்ப காம்பினேஷன் நல்லாயிருக்கும். இது எல்லாத்துக்குமே சைட் டிஷ்ஷாக இருக்கும். தயிர் சாதத்துக்கு நம்ம தொட்டு சாப்பிட்டா நல்லாயிருக்கும். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். சேனல் பிடிச்ச சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.